செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் தென்மண்டல ஐஜி திரு எஸ் ஆர் சரவணன் ஆற்றிய உரை, சேலம் மாவட்டத்தில் யூனியன் வங்கி சார்பில் நடைபெற்ற சேவை விழிப்புணர்வு முகாம் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை பயிற்சி பள்ளியில் பயின்ற காவலர்களுக்கு ஐம்பதாவது பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் தென்மண்டல ஐஜி திரு எஸ் ஆர் சரவணன். அவர் பேசும்போது,
Disciplined, capable, and confident members of C I S F family. Today marks the beginning of new chapter in your life. A chapter where you step out of the gates of the esteemed institution and into the operational world of the force. The oath you have taken today is a sacred pledge to uphold the Constitution of India, protect national assets, and serve the nation with loyalty, honesty, and dedication. May the virtue of the truthfulness, discipline, integrity, and compassion guide your conduct both on and off duty. As you move forward, you will deploy in critical installations such as airports, atomic energy stations, space stations, and metros, all the vital arteries of our nation growth. Responsibility of safeguarding these institutions and the trust of millions of the citizens.
Salem மாவட்டத்தில் யூனியன் வங்கி சார்பில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினருக்கான சேவை விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்கிறார் திருவள்ளுவர். அதன் அடிப்படையில் மத்திய அரசு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை அறிவித்து அதனை சிறப்பாக நடைமுறைப்படுத்தி வருகிறது. வங்கிகள் சார்ந்த மத்திய அரசின் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் பொதுத்துறை வங்கியான யூனியன் வங்கி சார்பில் சேலம் மண்டல அளவில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினருக்கான சிறப்பு சேவை விழிப்புணர்வு முகாம் சேலத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் நூற்றி தொண்ணூறு பயனாளிகளுக்கு நூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மானியத்துடன் கூடிய கடனுதவியை மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், சேலம் மாவட்டத்திற்கான நடப்பாண்டு தொழில்துறை இலக்கு முப்பத்தி ஆறாயிரம் கோடியாக நிர்ணயம் செய்யப்பட்டு அதில் ஐம்பத்தைந்து சதவீதம் பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
நம்ம மாவட்டத்துக்கு வந்து நிறைய குறு சிறு நடுத்தர தொழில்களுடைய ஒரு பெரிய ஹப்பாக இருக்கிற ஒரு மாவட்டம். ப்ரியாரிட்டி செக்டரில் வந்து நமக்கான இலக்கீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய்.
அதில் வந்து நம்ம ஒரு ஐம்பத்தைந்து சதவீதம் இலக்கை வந்து வங்கியாளர்கள் மூலமாக நாம் நிறைவேற்றி இருக்கிறோம்.
யூனியன் வங்கி சார்பில் சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட தொழில்துறையினருக்காக நடத்தப்பட்ட இந்த சிறப்பு விழிப்புணர்வு முகாமில் பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், முத்ரா வங்கி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கூறுகிறார் யூனியன் வங்கியின் சேலம் மண்டல தலைவர் செந்தில்குமார்.
நம்ம எஜுகேஷன் லோனு இல்லை ஃபைனான்சியல் இன்க்ளூஷன், அக்ரிகல்ச்சர் ஸ்கீம்ஸ், இது மாதிரி ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் எம்எஸ்எம்இ ஸ்கீம்ஸில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, நம்ம நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. இப்போ எம்எஸ்எம்இ சல்யூட் இருக்குது, எம்எஸ்எம்இ நாரி சக்தி இருக்குது, எம்எஸ்எம்இல நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கிற ஸ்கீம்ஸ் எல்லாம் சிஜிடிஎம்எஸ் ஸ்கீமில், பிஎம்இஜிபி ஸ்கீமில் என்னென்ன ஸ்கீமில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, எது எது மாதிரியான ஸ்கீமில் இன்ட்ரெஸ்ட் ரேட் பெனிஃபிட்ஸ் இருக்குது, இல்லை மற்ற பேங்க்ல இருந்து டேக் ஓவர் பண்ணுற அக்கௌண்ட்ஸுக்கு நம்ம என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற எல்லா இதுவும் ஸ்கீம்ஸை பற்றியும் நாங்கள் சொல்ல போகிறோம்.
வெளிநபர்களிடமிருந்து கூடுதல் வட்டிக்கு கடன் வாங்கும் நிலையிலிருந்து தங்களை பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் மீட்டுள்ளதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
கிட்ட வாங்கக்குள்ள இது வட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார். நான் ப்ரைவேட் பேங்க்கில் கேட்டேன் சார். அவங்க வந்து பதினேழு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்காக தெரிஞ்சுச்சு. இதில் வந்து மானியமாக எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நான் சாரீஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன். இந்த பிஎம்ஜி லோன் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது எனக்கு. லோன் கிடைக்கல, நான் வெளியே தான் ட்ரை பண்ணியிருக்கணும். இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி வரும். இந்த பிஎம்ஜி லோன்னால எனக்கு வந்து மானியம் கிடைக்குது, ப்ளஸ் பிஸ்னஸ் ஜாஸ்தி டெவலப்மெண்ட் இருக்குது. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ளதாக எனக்கு அமையுது.
சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையை சேர்ந்த தகுதியான பயனாளிகளையும் கடன் தர காத்திருக்கும் வங்கிகளையும் இணைக்கும் பாலமாக மத்திய அரசின் நிதி அமைச்சகம் நடத்திய சிறப்பு விழிப்புணர்வு முகாம் அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றைம்பதாவது பிறந்த தின விழாவையொட்டி நாடு முழுவதும் தேசிய ஒற்றுமை தின கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டத்தில் ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தேச ஒற்றுமைக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் இளைஞர்களின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இளையோர் சக்தி நிறைந்த இந்தியாவை இன்னும் மெருகேற்றிடும் வகையில் மத்திய அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக நாடு முழுவதும் தேசிய ஒற்றுமை தின பேரணி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இந்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையின் கீழ் நாமக்கல்லில் இயங்கி வரும் எனது இளைய பாரதம் அலுவலகம் மற்றும் பிற கல்வி நிறுவனம் இணைந்து நாமக்கல் பூங்கா சாலையில் ஒற்றுமை தின பேரணியை நடத்தினர். அப்போது இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேல் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பட்டேலின் எண்ணங்கள், தேச ஒற்றுமைக்கான பண்புகளை தொடர்ந்து கடைபிடித்தல் மற்றும் சுதேசி பொருள்களை அதிக அளவில் பயன்படுத்துவோம் என்ற தலைப்பில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த ஒற்றுமை தின பேரணியை நாமக்கல் பூங்கா சாலையில் காவல் துணை கண்காணிப்பாளர் கி இரா செந்தில்குமார், வேளாண்மை கல்லூரி முதல்வர் என் ஓ கோபால் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். சர்தார் நூற்றி ஐம்பது விழிப்புணர்வு வாகனமும் பாரம்பரிய கரகாட்டமும் முன்னே செல்ல நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியர் தேசிய கொடியுடன் ஊர்வலமாக வந்தனர். பூங்கா சாலை, பரமத்தி சாலை, மணிக்கூண்டு வழியாக சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த பேரணி நடைபெற்றது. இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் குறித்த தகவல்களை இன்றைய இளைய தலைமுறையினர் அறிந்து கொள்வதற்காக இந்நிகழ்வு நடத்தப்பட்டதாக கூறுகிறார் நாமக்கல் மாவட்ட இளைஞர் அலுவலர் திருமதி சே கீர்த்தனா.
சர்தார் ஒன் ஃபிஃப்டியோட நோக்கமே பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்கிறோம். இரும்பு மனிதர் அப்படின்ற ஒரு டேக்லைன் மட்டும்தான் இப்போ இருக்க மாணவ மாணவிகளுக்கோ இளைஞர்களுக்கோ புரியுதே தவிர அவர் எதனால இரும்பு மனிதர் அழைக்கப்பட்டாருன்றது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். இந்த யாத்திரை மூலமா அவங்களுக்கு இது ஒரு ஞாபகம் இருக்கும், நம்ம ஒற்றுமை யாத்திரை போனோம், ஸோ நம்ம ஒற்றுமையா இருக்கணும், அதை தான் வந்து சர்தார் வந்து வலியுறுத்தியிருக்காருன்றதை தான் நாங்கள் உறுதிமொழியாகவும் எடுத்தோம். ஸோ இந்த பேரணி நடந்ததன் மூலமாக மாணவர்களுக்கு இது ஒரு தாக்கமாகவும் ஒரு உத்வேகமாகவும் இருக்கும்.
ஒற்றுமை பேரணியில் கலந்து கொண்ட மாணாக்கர் தங்களுக்குள் பெரும் ஊக்கத்தை ஏற்படுத்தியதாக தெரிவித்தனர்.
என் பேர் மிதுன்ராஜ். நான் பிஜிபி வேளாண்மை கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன். ஒற்றுமைக்காக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் என்னென்ன போராடி இருக்காரு, இந்தியாவை எப்படி ஒற்றுமையாக்கணுங்கிற அவரோட யோசனை என்ன, அவரோட சிந்தனை என்னங்கிறத எங்களால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இவ்வளவு ஒற்றுமைக்காக நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒற்றுமைக்காக இவ்வளவு முயற்சிகள் அவர் எடுத்திருக்காருங்கும் போது எங்களுக்கு அது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. அதே மாதிரி இதுல நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது, ஒற்றுமை கிடைக்கிறதுனால நம்ம நாடு எவ்வளவு மேம்பட்டு போகும், இந்த ஒற்றுமை நமக்குள்ள எப்படிலாம் இருக்குங்கிறத பத்தி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இன்னைக்கு.
என்னோட பேர் சுருதி. நாங்க அரசு சட்டக்கல்லூரி நாமக்கல்ல இருந்து வந்திருக்கேன். சர்தார் வல்லபாய் பட்டேலோட நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி வந்துட்டு நாங்க ஒரு ஒற்றுமைக்கான ஊர்வலம் போனோம். இது நாங்க மட்டும் இல்லாம நிறைய கல்லூரி மாணவர்களும் பங்கேற்றாங்க. இது வந்துட்டு எங்களுக்கு ஒரு புதிய ஒற்றுமை உணர்வு எங்களுக்குள்ள தூண்டுச்சு. உறுதிமொழி எல்லாம் இதுக்காக நாங்க எடுத்துக்கிட்டோம். இது வந்துட்டு மை பாரத் சார்பில் நடத்துனாங்க. எங்களுக்கு இது ஒரு புதிய அனுபவத்தை உருவாக்குச்சு.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாமக்கல் மாவட்ட எனது பாரதம் அலுவலக கணக்கு நிகழ்ச்சி உதவியாளர் முனைவர் பி வள்ளுவன் ஒருங்கிணைத்தார். நமது நாட்டின் எதிர்காலமான இளைஞர்கள் மனதில் தேச ஒற்றுமை மற்றும் வளர்ச்சி குறித்த எழுச்சியை இந்நிகழ்வு ஏற்படுத்தியது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டு மக்களின் நலனை பேணிக்காக்க ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். நாட்டின் விடுதலைக்கு பழங்குடியினர் பெரும் பங்காற்றியுள்ளதாக மத்திய அரசின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள் மூலம் வேளாண் தொழிலில் ஈடுபடும் மகளிர் மிகுந்த பயனடைந்து வருவதாக மத்திய வேளாண் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடல் நலனுக்கும் சீரான சுவாசம் மற்றும் செரிமானத்திற்கும் யோகா பயிற்சி உதவிகரமாக இருக்கும் என்று ஆயுஷ் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.